வெற்றிமணி காலத்திற்கு இணைந்து செல்கின்றது. அதனால்தான் நாடுகள் என்ற எல்லையை தாண்டி உயிர் துடிப்புடன் உலகம் முழுவதிலும் உள்ள தமிழ் மக்களை மாதா மாதம் தவறாமல் நாடி வரக்கூடிய ஒரு பத்திரிகையாக இன்று வெற்றிமணி வளர்ந்திருக்கின்றது என்று கூறலாம். ஒரு பத்திரிகை என்பதற்கு மேலாக சமூக பொறுப்புடன் பல விடயங்களிலும் வெற்றிமணி கால் பதித்திருக்கின்றது. அதற்கு காரணமாக இருப்பவர் திரு சிவகுமாரன் அவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது.
நாங்கள் எப்படி இருப்போம் வேண்டுங்க. இந்த பாருங்க, இப்போதைய ஆட்கள் ரெண்டு பேரும் ஒரு போ போன நோண்டி கொண்டு இருக்குது.
அங்கிருங்கோ எப்படி போனை பார்த்து கொண்டு இருக்கிற வண்டி.
ஓ இல்லை இல்லை. ஓ.
இப்போதைய பிள்ளைகளை பாருங்க, வந்தாலும் அதில் ஒரு இப்படி வந்துட்டு அப்புறம் போய் ஃபோனை பார்த்து அப்படி இருந்து இப்படி இருந்துட்டு இருக்குதுகள என்ன. நாங்கள் அவன் இடத்துல இருந்தாலும் அப்படி இருக்க மாட்டோம் இல்லையே.
உண்மைதான், அவை எந்த இடத்துல இருந்தாலும் நாங்கள் அப்படி இருக்க மாட்டோம்.
அதான் நானும் அப்படித்தான் நினைச்சேன்.
என் மனது ஒன்றுதான், உன் மீது ஞாபகம். வானிலவு ஒன்றுதான், வான் மீது சத்தியம். என் மனது ஒன்றுதான், உன் மீது ஞாபகம்.
நாங்கள் எப்படி இருப்போம்?
நாங்கள் இப்படி இருப்போம்.
இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நமது அளவுகோலால் மற்றவர்களை அளக்கிறோம். ஒரு சில நிமிடம் நாம் அவர்களாக இருந்தால் எந்த அளவுகோலால் நம்மை அளப்போம்? காலத்தோடு ஒட்டியது வாழ்க்கை முறை. நாம் அப்பையெல்லாம் இப்படியா இருந்தோம் என்பதை விட்டு நீங்கள் அவர்களாகி பாருங்கள், உங்களைத்தான்.
என்ன பேர், நான் செல்ஃபி ஒன்று எடுத்து சோஷியல் மீடியாவில் போட போகிறேன்.
ஃபேஸ்புக்லையோ?
ம் சரிங்க, மேலே வச்சுட்டு போடுவோம்.
அக்ஷரம் பஞ்சாட்சரம் ஐந்தெழுத்து மந்திரம், அதை உச்சரிக்கும் அனைவருக்கும் அருளை வாரி தந்திடும். அக்ஷரம் பஞ்சாட்சரம் ஐந்தெழுத்து மந்திரம். நம சிவாய நம சிவாய நம சிவாய நம ஓம். நம சிவாய நம சிவாய நம சிவாய நம ஓம். அக்ஷரம் பஞ்சாட்சரம்.
மழையில் நனைகிறேன், குடையாய் வருகிறாய், வெயிலில் நடக்கிறேன், நிழலாய் வருகிறாய். தாகம் என்கிறேன், நீராய் வருகிறாய், சோகம் என்கிறேன், தாயாய் வருகிறாய். நதிகளில் மீன்கள் நீந்துதம்மா, அதில் நதிக்கொரு வலியும் இல்லையம்மா. நீ இருந்தால் என்ன, பிரிந்தால் என்ன, காதல்
செம்மையாக இருக்குது. இதுதான் நானும் இப்போ எப்பயோ பார்த்துட்டேன். இதான் இப்போ ட்ரெண்டிங்காக போய் கொண்டு இருக்குது.
யார் போகிறது?
நாங்களும் இப்படி ஒன்று செய்வோமே. இவியல் இதில் அப்டேட்டில் போடுறது சமையல், மேக்கப் இதை போடுற மாதிரி நாங்கள் ஒரு நியூ லைஃப் ஸ்டைல் மாதிரி ஒரு வீடியோ கிளிப் செஞ்சு போடணும்.
இப்படி எடுத்து துவங்கலாம்.
ம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஓகே,
ஃபோனில் யூடியூப் சேனலில் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாக்களும் நல்லா வந்து கொண்டிருக்கணும்.
எல்லாம் நல்லா வந்து கொண்டிருக்காங்க.
சோஷியல் மீடியாவும் வந்து நல்ல ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்குது.
ம்
நாங்கள் வியூவர்ஸ் கூடினா வந்து நாங்களும் இப்படி செஞ்சுட்டு போகலாம். நிறைய வியூவர்ஸ் வந்து கூட்டி செய்யலாம்.
இப்படி வியூவர்ஸ் கூட்டி செய்யலாம் உண்டு. இதே மாதிரி நாங்கள் சேனல் ஒன்று செய்யலாம்.
நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து நல்லா நல்ல கிளிப்பாக இருந்தால் எங்களுக்கு வியூவர்ஸ் வந்து கூடும். என்ன இந்த வீடியோவில் வர்ற மாதிரி ரியலாக நாங்கள் எடுக்காட்டிக்கும் இந்த வீடியோஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து எங்களை மாற்றி கொண்டு எடுக்கலாம்.
கட்டாயம்
என்ன யோசிக்கிறீங்க?
அப்படி எதுவும் இல்லை.
அன்றைக்கு எங்களுக்கு வியூவர்ஸ் வந்து நம்மளை கூடும். என்ன இப்போ வந்து நாங்கள் வந்து நேச்சுரலாக இதுன்றதை விட நாங்கள் கொஞ்சம் அதுக்குள்ளே வித்தியாசமாகவும் செஞ்சுட்டு போகலாமே.
வியூவர்ஸ் ட்ரெண்டிங்காகும்.
என்ன அப்போ வியூவர்ஸ் வந்து கூடக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்படி செய்யலாம்.
வியூவர்ஸ் கூடினா தான் நாங்கள் போடுற வீடியோக்கும் ஒரு வேல்யூ இருக்கும். என்ன
வெளிவிட்டு நாங்களும் அப்போ ரியலாக இல்லை அப்படி வாழணும்.
அது எதனா அப்படி எடுத்துக்கொண்டு போவேக்கே நாங்கள் அது ரியல் லைஃப் மாதிரியே வந்துடும். நாங்கள் ஒன்று அது வந்து அது அதுக்கேற்ற மாதிரியே நாங்கள் போவேக்க அது எங்களுக்கு அப்படியே வந்துடும். நீங்கள் ஏன் அதை பற்றி எல்லாம் யோசிக்கிறீங்க? ஒரு ஒரு இது நாங்கள் செய்ய வழி கிடைக்காது, அது அப்படியே எங்களுக்கு நாங்கள் அதாவே வாழணும். அப்போ தான் வியூவர்ஸ் வந்து எங்களுக்கு கூடும்.
இதால் நாங்களும் எங்கள் அப்பா அம்மாவை சந்திக்க இல்லாமல் இல்லாமல் எங்களுக்கு இருக்குது, நேரடியாக போய் கதைக்க இல்லாமல் இருக்குது.
அதை பற்றி ஏன் யோசிக்கிறீங்க? அதானே நீங்கள் டெய்லி நைட்டு உங்களோட அம்மாவோட அப்பாவோட எல்லாம் வீடியோ கால் கதைக்கிறீங்க, டெய்லி கதைக்கிறீங்க, ஒன்றுக்கு ரெண்டு தடவை கதைக்கிறீங்க. அப்புறம் ஏன் யோசிக்கிறீங்க? அவியல் வந்து இப்போ அவியல்ல வந்து முந்தின காலத்தில் வந்து டெய்லியே பார்த்துட்டே உங்களோட முகம் வாடி இருக்கேன் டல்லா இருக்கேன்னு கேட்குற மாதிரி இப்போ ஃபோனில் கேட்குறீங்க. கொஞ்சம் தான் வித்தியாசம். அப்போ நேரில் போகிறீங்க, இப்போ ஃபோனில் கதைக்கிறீங்க. இப்போ என்ன உங்களுக்கு அம்மாவோட கதைக்கணும்னா எடுங்க ஃபோனை, வீடியோ கால் எடுங்க, கதைக்கிறீங்க, இப்போ முடியுது.
அதுக்கு தானே பிள்ளைகள் வீடியோ காலில் வந்து காட்டி பிள்ளைகளையும் காட்டி காய்ச்சி போட்டு போயிட்டு சொல்லி போட்டு போயிடும்.
அது மட்டும் காணுமா?
பிள்ளைகள் அப்படித்தானே என்ன செய்கிறது?
வீடியோ கால் நேராக கதைக்கிறது ஒன்று ஒரு மாதிரி இருக்குமோ?
ஒரே மாதிரி தான் இருக்கும். மூவ ரியாக்ஷன் ஒரே மாதிரி தான். நேராக கதை கேட்கவும் அப்படி தான் சிரிக்க போகிறா, அழ போகிறா, அதுலேயும் அதுதான் தெரிய போகுது.
நாங்கள் அவன் இடத்துல இருந்தாலும் அப்படி இருக்க மாட்டோம் இல்லையே?
உண்மைதான். அவன் இடத்துல இருந்தாலும் நாங்கள் அப்படி இருக்க மாட்டோம்.
அதான் நானும் அப்படித்தான் நினைச்சேன். அவன் இருந்த இடத்துல இருந்தால் கூட நாங்கள் கடைசி வரையும் அப்படி இருக்க மாட்டோம்.
அப்படி இருக்க மாட்டோம்.
ஆ ஆ
ஒன்று பிறந்து வரும், அது அந்த கேள்வி கேட்க உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
அப்புறம் கேட்க பார்ப்போம்.
நாங்கள் இப்போ ஆக்கள் மாதிரி இல்லை. மோட்டார் பைக்கில் அடுத்தாக்கெல்லாம் கார் ரெண்டு ஓடி திரிகிறதில்ல தானே.
இப்போ பஸ்ஸில் தான் பஸ்ஸில் தான் போகிறோம்.
நாங்கள் எப்போ பஸ் தான், பஸ்ஸில் தான் போகிறது, பஸ்ஸே தான்.
நாங்கள் எப்பவும் பஸ்ஸில் தான் போகிறது.
எப்போ பஸ் தான், எப்பவும் பஸ்ஸில் தான் போகிறது.
அது சுவாத்தியமும் நல்லாயும் இருக்கும்.
ஆ பஸ் தான்.
கதைக்கிறதுன்னு என்ன ஆ காலும் சறுக்கிட்டு அதுக்கு இல்லை, சின்ன பிள்ளைத்தனமா வேற இருக்கிறது.
அப்படியே சொல்லலாம்.
அப்படித்தான் எனக்கு பஸ் பயணம் எனக்கு செட்டே வராது. நாங்க அப்படி இல்லை, நாங்க அப்படித்தானேன்னுவாங்க. ஆனா.
நாங்கள் ஆனவர்கள்.
நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் அப்படியே இல்லை. அவர்கள்தான் நாங்கள், அவர்களே தான்.
அவர்கள்தான் நாங்கள்.